இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் அமைச்சர் பங்கேற்ற அரசு விழாவில் திடீரென மின்தடை ஏற்பட்டதால் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கூட்டுறவு வார விழாவை ஒட்டி நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் தங்கம் தென்னரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளையும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். அப்போது திடீரென மின்தடை ஏற்பட்டதால் அமைச்சர் அதிர்ச்சியடைந்தார். இதனால் சுதாரித்துக் கொண்ட அதிகாரிகள் மற்றும் பார்வையாளர்கள் தங்களது செல்போன் டார்ச் மூலமாக வெளிச்சத்தை உருவாக்கினர். இதில் பரிசு வழங்குவது மற்றும் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். இந்த சம்பவம் பொதுமக்களை கடும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.